இந்தின்றது வேலைக்காரி மாதிரி, தமிழ் யார் தெரியுமா? வீட்டுல இருக்கிற அழகான பொண்டாட்டி மாதிரி. இப்ப வேலைக்காரி கொஞ்சம் என்ன சொல்றாரு மோடி? இந்தி எவ்வளவு அழகான மொழி தெரியுமா, இந்தி எவ்வளவு சிறப்பான மொழி தெரியுமா, இந்தி எவ்வளவு தேவையான மொழி தெரியுமா, இந்தி படிங்கன்றாரு. என்ன அர்த்தம்னா, வேலைக்காரி ரொம்ப அழகா இருக்கு நீ வச்சுக்கோன்றாரு. நம்ம யார் வீட்டு பணத்தை கேட்டோம்? மோடி அப்பா வீட்டு பணத்தை கேட்டோமா? ஒன்றிய அமைச்சருடைய அவங்க சொத்தை கேட்டோமா? இல்ல. நம்ம கற்ற வரி பணத்தை சம்பளமா கேட்கிறோம். டீச்சருங்களுக்கு 7 மாசமா தரல. என்னதான்டா பிரச்சனை? ஏன்டா பணம் கொடுக்க மாட்டீங்க, நிதி தர மாட்டீங்க, சம்பளம் கொடுக்க மாட்டீங்கன்னா? மோடி சொல்லுகிறார், இந்தியை சொல்லி கொடுத்தால் நாங்க சம்பளம் கொடுக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி முதல் மந்திரியாக இருந்து இந்தி படிச்சாதான் காசு எடப்பாடி மோடி சொல்லியிருந்தாருன்னா எடப்பாடி என்ன பண்ணிருப்பார்? போய் காலில் விழுந்து தூவ நக்கி நீ எதை வேணா சொல்லித்தர, முதல்ல காசை கூடுறான்னு கேட்டு வாங்கிட்டு வந்திருப்பார். அதுல பாத்தீங்கன்னா அந்த கயல் நாடகத்துல பெரியப்பா ஒருத்தன் வரான் தெரியுமா, கயல கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு. அதுதான் எடப்பாடி பழனிசாமி. நீங்க உடனே கேட்கலாம், அப்ப கையில கொலை பண்ண பார்த்த அந்த டாக்டர் யாருன்ட்டு, அவர் தான் நரேந்திர மோடி. அந்த 2 பேர் கையில வேலை வைக்கல, இந்த 2 பேர் எங்களை வேலை விட மாட்டானுங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படியே பின்னாடி போவோம். 25 வருஷம் முன்னாடி பார்த்தோம்னா கேபிள் டிவி இருந்ததா? சன் டிவி இருந்ததா? இல்ல. நம்ம எல்லாம் பார்த்தது ஒரே டிவி, தூர்தர்ஷன் ஒரு டிவி. கரெக்டா? ஆமா. வெள்ளிக்கிழமைனா ஒளியும் ஒளியும், கரெக்டாக? ஞாயிற்றுக்கிழமைனா ஒரே ஒரு படம். அந்த ஒளியும் ஒளியும் பார்க்கறது 4 நாள். படம் பார்க்கறதுக்கு 50 பைசா. அப்ப எல்லா ஊர்ல டிவி இருக்காது. ஊர்ல 4 பேர் டிவி இருக்கும். பக்கத்து வீட்டுல ஏதாவது நல்ல பாட்டு போட்டா அப்படி எட்டி பார்ப்போமா? அவங்க சொல்லுவாங்க, போங்க போங்க நாங்க சாப்பிடணும் அப்புறம் வாங்க. உண்மையா இல்லையா அதெல்லாம்? 25 வருஷம் முன்னாடி என்ன மாதிரி நாலெல்லாம் கொடுத்து ஒளி ஒளியும் பார்த்தோம்லாம் கை தட்டு பார்க்கலாம். எல்லாம் என் ஜாதி தான். அதெல்லாம் ஆமா. 25 வருஷம் முன்னாடி ஊருக்கு 4 பேர் வீட்டுல டிவி இருந்தது. அவங்க பேரு டிவி காரம்மா. கரெக்டா? டிவி காரம்மா. ஆனா இப்போலாம் அப்படி இல்லை. ஊருக்கு 4 பேர் வீட்டுல டிவி இருந்தது. ஆனால் மகராச கலைஞர் தான் எல்லா குடும்பத்துக்கும் டிவி கொடுத்து, நீ யாரும் யார் வீட்டுல போய் எட்டி பார்க்க வேணாம், உன் வீட்லயே பாரியா டிவி கொடுத்தாரு. ஆனா டிவி கொடுத்தாலும் கொடுத்தாரு, நீ போட்ட, நான் ஒன்னும் போடல, உட்காரு, அவ்வளவுதான். நோம்பு வேற ஒரு மாசம் ரிஜெக்டட்.
இப்போ ஒரு டிவி வந்தாலும் வந்தது 6:30 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 10 மணி வரைக்கும் மாமியாரே டீ கேட்டாலும் இன்டோர்ல தான். உண்மையா இல்லையா? ஜாலியா பேசுவோம். இப்ப என் வீட்டு நிலைமை அதான். நான் இப்ப எட்டி பார்த்து தான் சொல்றேன், எனக்கு நடக்கிறதா சொல்றேன். அதுல பாத்தீங்கன்னா அந்த கயல் நாடகத்துல பெரியப்பா ஒருத்தன் வரான் தெரியுமா, கையில கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு. அதுதான் எடப்பாடி பழனிசாமி. நீங்க உடனே கேட்கலாம், அப்ப கையில கொலை பண்ண பார்த்த அந்த டாக்டர் யாருன்ட்டு, அவர் தான் நரேந்திர மோடி. அந்த ரெண்டு பேர் கையில வேலை வைக்கல, இந்த ரெண்டு பேர் எங்களை வேலை விட மாட்டானுங்க. இது தளபதியோடைய பிறந்த நாள் விழா கூட்டம். அவர் பெருமையை சொல்லணும், அவர் தியாகத்தை சொல்லணும், அவர் கடந்து வந்த பாதையை சொல்லணும், அவர் சந்தித்த அடக்குமுறையை சொல்லணும், அவர் ஜெயிலுக்கு போனதை சொல்லணும், அவர் ஆட்சிக்கு வந்து பண்ண சாதனையெல்லாம் சொல்லணும். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஹாட் சப்ஜெக்ட், எந்த டிவி திருப்பினாலும், எந்த பேப்பர் எடுத்தாலும், எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் என்னன்னா இந்தி படிக்கணும். என்னது? இப்ப நாங்க வந்து உங்ககிட்ட வந்து மேடை போட்டு நானும் எங்க அண்ணன் சிற்றரசோ பிரபாகரனோ ஷேக்கோ ஷாம்லா வந்து உட்கார்ந்து மும்மொழி கொள்கை தெரியுமா, இந்தி திணிப்பு தெரியுமா, இந்தி எதிர்ப்பு தெரியுமா, என்னடி உனக்கு இதை வந்து பேசிக்கிறானுங்க. டென்ட் மாறிடும். ஏன்னா நமக்கு தெரியாது, அது வேற சப்ஜெக்ட். தெரியாத சப்ஜெக்ட் போய் பேசுனா போர் அடிச்சிரும். அப்போ புரியுற மாதிரி சொல்லணும், நீங்க ஏத்துக்கிற மாதிரி சொல்லணும். ஓ, இதுதான் மோடி பண்றாரா, உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னா இந்தி படின்றான். இந்தி என்ன தெரியுமா? இந்தின்றது வேலைக்காரி மாதிரி. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். தமிழ் யார் தெரியுமா? வீட்டுல இருக்கிற அழகான பொண்டாட்டி மாதிரி. இப்ப வேலைக்காரி கொஞ்சம் என்ன சொல்றாரு மோடி, இந்தி எவ்வளவு அழகான மொழி தெரியுமா, இந்தி எவ்வளவு சிறப்பான மொழி தெரியுமா, இந்தி எவ்வளவு தேவையான மொழி தெரியுமா, இந்தி படிங்கன்றாரு. என்ன அர்த்தம்னா வேலைக்காரி ரொம்ப அழகா இருக்கு நீ வச்சுக்கோன்றாரு. எப்படி? வேலைக்காரி ரொம்ப அழகா இருக்கு நீ வச்சுக்கோன்றாரு. கரெக்டு. அண்ணா அனுபவத்துல சொல்றாரு பார். ஒரு வேலைக்காரியை கொண்டு போயிட்டு நம்ம வேலைக்காரியா வச்சுக்கலாம். அந்த வேலைக்காரி உள்ள சேர்த்தா வேலைக்காரி என்ன பண்ணுதுன்னா வீட்டுக்காரியை வெளியே தேத்திருது. வீட்டுக்காரி வேலைக்காரி ஆயிடும், வேலைக்காரி வீட்டுக்காரி ஆயிடும். என்னப்பா உதாரணம், எப்படிப்பா சொல்ற? இந்தி ஏன்பா வேலைக்காரி கூட சேர்த்து சொல்றேன்னா, இதே மாதிரி வேலைக்காரியை தான் இந்தி பீகாருக்கு போச்சு, ராஜஸ்தானுக்கு போச்சு, ஜார்க்கண்டுக்கு போச்சு, மகாராஷ்டிராவுக்கு போச்சு. வேலைக்காரியா போன இந்தி வீட்டுக்காரியா மாறி உட்கார்ந்துடுச்சு. அந்த மாநில மொழியெல்லாம் வேலைக்காரியா மாறிடுச்சு. புரிஞ்சுதா? போடு. இந்தி நம்ம வேணான்றோமா? இந்திக்கு நம்ம எதிரியா? இந்தி பேசுறவங்க பேசுறது இல்லையா? ஐயோ, ஊருக்கு இன்னைக்கு தெருவுக்கு 10 பேர் இந்திக்காரன் இருக்கான், இருக்கானா இல்லையா? பானிபூரி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட போறோம்? இந்திக்காரன் கடைக்கு தான் போறோம். இன்னைக்கு ஹோட்டலுக்கு போனா இந்திக்காரன், வேலைக்கு வேலை எடுக்கிற இடத்துல இந்திக்காரன், பில்டிங் கட்டுற இடத்துல வேலை. நேத்து துறையூர்ல கூட்டம், இந்திக்காரன் நாட்டு கட்டுங்கிறான்.
நாத்து நடுறா தமிழ்நாட்டுல வந்து இந்திக்கார விவசாய வேலை செய்யறான். ஐயா நீ வா, பணம் சம்பாரி, நல்லாரு, குடும்பம் நடத்து, பிள்ளைங்களை பெத்துக்கோ, உன் ஊருக்கு பணம் அனுப்பு, முடிஞ்சா இங்கேயே இரு, நீ நல்லாரு, யாரும் வேணான்னு சொல்லல. ஆனால் மோடி சொல்லுகிறார், இந்தியை கட்டாயம் படிக்கணும். நாங்க என்ன சொல்றோம், யாருக்கு தேவை இருக்கோ அவன் படிச்சுக்கிட்டோம், யாருக்கு தேவை இல்லையோ அவன் படிக்க வேணாம். இங்க நிறைய பேருடைய குழந்தைங்க கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்குதுல, உண்மையை படிக்கிறாங்களா இல்லையா? பாதி பேர் ஸ்கூல் குழந்தைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கும், பாதி பேர் குழந்தைங்க கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்கும். கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்கிற பாதி குழந்தைங்களுக்கு மூணாவது லாங்குவேஜ் இருக்கா இல்லையா? ஹிந்தி விருப்பப்படமா ஹிந்தி எடுத்துக்கலாம், சமஸ்கிருதம் எடுத்துக்கலாம், பிரெஞ்சு எடுத்துக்கலாம், சில தெலுங்கு எடுத்துக்கிறாங்க, சில மலையாளம் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கொண்டு தனியார் பள்ளிக்கூடம் சொல்லுது. அதுதான் நாங்களும் சொல்றோம், யாருக்கு ஹிந்தி தேவையோ அவங்க தாராளமா ஹிந்தி படிக்கட்டும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஹிந்தி படிச்சே ஆகணும்னு சொன்னா அந்த ஹிந்தி திணிப்பை திமுக எதிர்க்கும். அதைத்தான் சொல்லுகிறோம். ஹிந்தி வந்தா என்ன ஆகும்? ஏன் படிக்க சொல்றீங்க? நம்ம வீட்டு பிள்ளைங்களோட இன்னைக்கு ஸ்கூல் பேக் எடுத்து பாரு, இப்பயே 15 கிலோ இருக்கும். உண்மையா இல்லையாக்கா? அதை காலைல எழுந்து குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸை போட்டு அனுப்பி அந்த மூட்டையை இடுப்புல முதுகுல மாட்டி விட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள குழந்தை சாயங்காலம் தொங்கி போயிடும். திருப்பி அதுக்கு பூஸ்டோ ஹார்லிக்ஸோ கொடுத்து டியூஷனுக்கு அனுப்பி 5 சப்ஜெக்ட் இருக்கிற போதே இந்த நிலைமை, இருமொழி கொள்கையில படிக்கிற போதே இந்த நிலைமை, நீ இப்ப எதுக்கு இந்தியை கொண்டு வர? சார் நாங்க திருப்பி என்ன கேட்கிறோம்னா, ஏன் தமிழ்நாட்டுல வந்து ஹிந்தி படிக்கணும்ன்ற மும்மொழி கொள்கையில படிங்க அப்படின்றீங்க. குஜராத்ல மும்மொழி கொள்கை இருக்கா? பீகார்ல மும்மொழி கொள்கை இருக்கா? மகாராஷ்டிரால மும்மொழி கொள்கை இருக்கா? நீங்க ஆள்ற உத்தரப்பிரதேசல மும்மொழி கொள்கை இருக்கா? இல்ல, அங்கெல்லாம் இல்ல. ஆனா இங்க மட்டும் வந்து ஹிந்தி படி, மூணு மொழி படி, மூணு மொழி படினா தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், 10,000 கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் இந்தியை படிக்க வைக்க மாட்டோம். சாயங்காலம் வர்றப்போ மாலை மலர் பத்திரிகை பார்த்தேன். அதுல எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுக்கிறார், ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறார், 26 அதிமுக ஆட்சியை பிடிக்கும்ட்டு. எனக்கு படிச்சோன்னே சிரிக்கிறதா அழுவுறதானே தெரியல. ஒரு ஆட்சியை பிடிக்க போறாராம். யாரு யார் பிடிக்க போறதா? நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, நான் எப்பயும் இல்லாத பொல்லாத பேச போறது இல்ல, எல்லாம் அப்டேட் தான். கரகாட்டக்காரன் படம் யார் யார் பாத்தீங்க? ஏக்கா எல்லாம் அந்த பச்சை கலர் புடவை கையே தட்ட மாட்டது, அப்போது நானும் பார்த்து நிக்கிறேன். எல்லாம் பார்த்தோம்ல, கரகாட்டக்காரன் பார்த்தோமா இல்லையா? அதுல ஒரு முக்கியமான சீன் வரும்.
செந்திலும் கவுண்டர் மணி சேர்ந்துக்கின்னு ஒரு சிகப்புல காரை தள்ளிக்கின்னு போவாங்க. ஞாபகம் வந்துச்சாக்கா? கார் ரிப்பேர் ஆயிடும். அப்ப ராமராஜன் சொல்லுவாரு, அட என்னன்னே இந்த டப்பா காரை வச்சுன்னு மானத்தை வாங்குறீங்க, வித்து தொலைய வேண்டிதானேன்ட்டு. அப்ப கவுண்டர் மணி சொல்லுவார், என்ன தம்பி இப்படி சொல்லிட்டீங்க, இந்த காரை யார் யார் வச்சிருந்தா தெரியுமான்னு பட்டியல் சொல்லிட்டு வந்து இந்த காரை கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்ததுன்னு. அப்ப செந்தில் போய் காதுல கேட்பாரு, இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சுன்னுக்கிறான்ட்டு. அவர் பல ஆள் அற விடுவார். அந்த மாதிரி இப்ப அதிமுகவை யார் வச்சுங்கிறான்னு அதிமுக காரனுக்கே தெரியாது. ஒரு இலை சசிகலா வச்சுங்குது, ஒரு இலை ஓபிஎஸ் வச்சுங்கிறாரு, எடப்பாடி காம மட்டும் பூச்சி நிக்கிறாரு. எங்க அந்த ஆட்சியை பிடிக்கிறது? பிடிக்க முடியுமா? இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோ, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி நின்று கொண்டு சொல்கிறேன், 2026இல் 200 தொகுதியை திமுக கூட்டணி கைப்பற்றி மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அண்ணன் தளபதி வருவார். நான் அவ்வளவு நம்பிக்கையா உங்களுக்கு? எப்படி 200 ஜெயிப்பண்றீங்க? அவ்வளவு திமிரா, அவ்வளவு அகங்காரமா, அவ்வளவு கான்பிடண்டா? யாராவது கேட்கலாம். நான் திமிர்ல சொல்லல, அகங்காரத்துல சொல்லல, உங்கள் மீது இருக்கிற நம்பிக்கையில் சொல்லுகிறேன், நாங்கள் 200 தொகுதியில வெல்லுவோம்ட்டு. ஏன் தெரியுமா? அவ்வளவு செய்திருக்கிறோம், அவ்வளவு கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு இந்த திமுக அரசு செய்த சாதனை போல், திராவிட மாடல் அரசு செய்த சாதனை போல், தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் செய்த சாதனையை போல், உங்கள் தொகுதியின் செல்லப்பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் செய்த பணியை போல் யாருமே செய்ததில்லை. அந்த நன்றி உணர்வை தான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறோம். இங்க நாங்க 1000 சொல்லலாம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம், கொரோனாக்கு 4000 தந்தோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம், உங்க வீட்டு பொம்பளை புள்ள காலேஜுக்கு போனா 1000 ரூபாய் கொடுத்தோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம், உங்க வீட்டு பையன் காலேஜுக்கு போனா 1000 ரூபாய் கொடுத்தோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம், உங்க மாமியாருக்கு முதியோர் பென்ஷன் 1200 கொடுத்தோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம், மாசம் மாசம் ரேஷன் கார்டுல 1000 ரூபாய் கொடுக்கிறோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம், இலவசமா பஸ்ல போக விட்டோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம், மகளிர் சுய உதவி குழுன்னு கடனை தள்ளுபடி பண்ணோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம், இல்லம் தேடி கல்வி, வீடு தேடி மருத்துவம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம், உயிர் காக்க 48 சொல்லிக்கினே போலாம். இவ்வளவு சாதனை பண்ணியிருந்தாலும் இந்த பொங்கலுக்கு உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல. உண்மையா இல்லையா? 1000 ரூபாய் இந்த பொங்கலுக்கு கொடுக்கல. எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, பொங்கலுக்கு 1000 ரூபாய் தருவாரு. முதல் பொங்கலுக்கு கொடுத்தாரு, 1000 ரூபாய் கொடுத்தாரு. ரெண்டாவது பொங்கலுக்கு இவ்வளவு பெரிய வெல்லம் கொடுத்தாரு, அது இன்னும் உடையில பாதி பேர் வீட்டுல வெல்லம். மூணாவது பொங்கலுக்கு அந்த வெள்ளம் கரைஞ்சி போகுது, பிரச்சனை வருதுன்னு மூணாவதுக்கும் 1000 ரூபாய் கொடுத்தோம். இந்த பொங்கல் நவம்பர் மாசம் வந்தது, எல்லாம் எதிர்பார்ப்பு இருந்தாங்க, 1000 ரூபாய் ஸ்டாலின் கொடுப்பாரு கொடுப்பாருன்ட்டு. ஆனா தரல. நானே சொல்றேன், திமுக மேடையிலே சொல்றேன், கொடுக்கல கொடுக்கல. நாங்க மாசம் 1000 ரூபாய் தரோம், அதுக்கு தலையாட்டுல கொடுக்கலாம் மட்டும் வேகமா கொடுக்கல கொடுக்கலன்றீங்க.
ஏன் கொடுக்கல? நேராவே கேட்கிறேன் உங்களை. முதல் 3 வருஷம் கொடுத்தாரு, மாசம் மாசம் 1000 ரூபாய் தராரு, சொன்னதெல்லாம் செஞ்சாரு, சொல்லாததையும் செஞ்சிட்டு இருக்காரு. ஏன் இந்த பொங்கலுக்கு மட்டும் 1000 ரூபாய் கொடுக்கல? கேளுங்க, கேட்கணும்ல. ஏன் கொடுக்கல தெரியுமா? பயில்வான் ரங்கநாதன் ஒரு படத்துல ஒரு வசனம் பேசுவாரு, எல்லாத்தையும் மேலகரம் பார்த்து பண்ணிட்டு, எல்லாத்தையும் மேலகரம் பார்த்து பண்ணிட்டு. எல்லா பொங்கலுக்கும் காசு கொடுத்த இந்த அரசு ஏன் இந்த பொங்கலுக்கு தர முடியலன்னா, தமிழ்நாட்டுல 2 லட்சம் டீச்சர் வேலை செய்யறாங்க தொகுப்பூதியத்துல. நல்லா கவனிக்கணும், தொகுப்பூதியத்துல தமிழ்நாட்டுல 2 லட்சம் டீச்சர் வேலை செய்யறாங்க. அந்த 2 லட்சம் டீச்சருக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? 15,000 ரூபாய் மாச சம்பளம். அந்த 2 லட்சம் டீச்சர் தான் தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் 1வதுல இருந்து 5வது வரைக்கும் கிளாஸ் எடுக்கிற டீச்சர். அந்த டீச்சருடைய சம்பளம் எவ்வளவுனா 15,000. மாநில சர்க்கார் 8,000 தரணும், டெல்லி சர்க்கார் 7,000 தரணும். ஆனா கொடுமை என்ன தெரியுமா? 7 மாசமா டெல்லி சர்க்கார், மோடி அரசு, ஒன்றிய அரசு 7 மாசமா சம்பளம் போடல. ஒரு மாசம் 2 மாசம் இல்ல, 7 மாசமா சம்பளம் போடல. நம்ம 8,000 கொடுப்போம், அவங்க 7,000 தரணும், ரெண்டு சேர்த்து 15,000 ஒரு டீச்சருக்கு சம்பளம் போடுவோம். இந்த டீச்சர் தான் தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம குழந்தைங்களுக்கு பாடம் நடத்துறது, சொல்லி கொடுக்கிறது. 7 மாசமா சம்பளம் போடல. இவர் போடலன்ட்டு நம்ம கொடுக்காம இருந்தா டீச்சர் ஸ்கூலுக்கு வருவாங்களா? சம்பளம் கொடுக்கல பாடம் நடத்துவாங்களா? ஸ்கூலுக்கு வராம நம்ம குழந்தைங்க நிலைமை என்ன ஆகுறது? தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லிக்கு போறார், மோடியை பார்க்கிறார், சம்பள காசு கொடுங்க, இது நீங்க வந்து தரதில்ல, எல்லா கவர்மெண்ட்டும் கொடுத்ததுதான், சம்பள காசு கொடுங்கன்னா மோடி கையை விரிக்கிறார். ஒன்றிய கல்வி அமைச்சர் அவர்கிட்ட போய் தமிழ்நாட்டு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பார்த்து பேசுறார், சம்பள காசை கொடுங்க, வாத்தியாருக்கு சம்பளம் போடணும்ட்டு கையை விரிக்கிறாங்க. நம்ம யார் வீட்டு பணத்தை கேட்டோம்? மோடி அப்பா வீட்டு பணத்தை கேட்டோமா? ஒன்றிய அமைச்சருடைய அவங்க சொத்தை கேட்டோமா? இல்ல, நம்ம கற்ற வரி பணத்தை சம்பளமா கேட்கிறோம். டீச்சருங்களுக்கு 7 மாசமா தரல. என்னதான்டா பிரச்சனை? ஏன்டா பணம் கொடுக்க மாட்டீங்க, நிதி தர மாட்டீங்க, சம்பளம் கொடுக்க மாட்டீங்கன்னா? மோடி சொல்லுகிறார், இந்தியை சொல்லி கொடுத்தால் நாங்க சம்பளம் கொடுக்கிறோம், இந்தியை பாடமாக வைத்தால் சம்பளம் கொடுக்கிறோம், மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால் சம்பளம் கொடுக்கிறோம், இந்தியில படிக்க வைக்கிறேன்னு கையெழுத்து போடுங்க, அப்போதான் சம்பளம் கொடுப்பேன்ட்டு ஒன்றிய அரசு, மோடி அரசு மிரட்டுகிறது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்திய சொல்லி கொடுத்தாதான் சம்பளம் கொடுப்பேன், பணம் கொடுப்பேன் மோடி சொல்லுகிறார். ஒருவேளை இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி மந்திரியா இருந்தா என்ன ஆயிருக்கும்? கரெக்டா சொல்லுங்க, உங்களுக்கு 100 ரூபாய் பரிசு.
இன்னைக்கு சூழ்நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி முதல் மந்திரியாக இருந்து இந்தி படிச்சாதான் காசுன்னு எடப்பாடி மோடி சொல்லியிருந்தாருன்னா எடப்பாடி என்ன பண்ணிருப்பார்? போய் காலில் விழுந்து சூவ நக்கி நீ எதை வேணா சொல்லித்தர, முதல்ல காசை கூடுறான்னு கேட்டு வாங்கிட்டு வந்திருப்பார். ஆனால் என் தலைவன் கலைஞர் பெற்றெடுத்த வீர திருமகன் என்ன சொன்னார் தெரியுமா? சம்பளம் கொடுக்க மாட்டியா, மிரட்டி பாக்குறியா, நிபந்தனை வைக்கிறியா, சட்டம் பண்றியா? நீ சம்பளம் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் தமிழ்நாட்டு வாசி ஆசிரியர்களுக்கு எப்படி சம்பளம் தரணும்னு இந்த ஸ்டாலினுக்கு தெரியும்ட்டு டெல்லி சர்க்கார் கொடுக்காத சம்பளத்தையும் சேர்த்து 2 லட்சம் ஆசிரியருக்கு தொடர்ந்து சம்பளம் தருகிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி. உங்களுக்கு 2000 ரூபாய் தரலன்னு சொன்னல, இந்த காசு தான் அப்படி போயிடுச்சு. எந்த காசு கொடுக்கணும்னு எடுத்து வச்சிருந்த காசு அந்த ஆள் தரமாட்டேன்ட்டாரு. இங்க சம்பளம் கொடுத்தாகணும், வேற வழி இல்ல. இந்த காசு தான் நிதி நெருக்கடி, பணம் இல்ல, கஜானால பணம் இல்ல. இருந்தாலும் எந்த வாத்தியாரும் பாதிக்கப்படக்கூடாது, எந்த டீச்சரும் பாதிக்கப்படக்கூடாது. டீச்சர் பாதிக்கப்பட்டால் கல்வியின் தரம் பாதிக்கப்படும், கல்வியின் தரம் பாதிக்கப்பட்டால் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவன் கல்வி பாதிக்கப்படும் என்று சொல்லி தொடர்ந்து 7 மாத காலமாக ஒன்றிய அரசு பணம் கொடுக்கிறனாலும் தமிழ்நாட்டின் கஜானாவில் இருந்து சம்பளம் கொடுக்கிற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இது இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய வெகுஜன விரோதியா மோடி மாறி இருக்கிறார். இன்னைக்கு தமிழர்களை மோடி அரசு புறக்கணிக்கிறது, வஞ்சிக்கிறது, பழி வாங்குகிறது. நான் முதல்லயே சொன்னால ஆட்சிக்கு வந்து இவ்வளவு சாதனை போதும். இங்க மாவட்ட செயலர் உட்கார்ந்து இருக்கிறார் சிற்றரசு, மாவட்ட இளைஞர் அமைப்பாளராக இருந்தார், மாவட்ட பொறுப்பாளராக வந்தார், மாநகராட்சி மன்ற உறுப்பினராக, சென்னை மாநகராட்சி நிலைக்குழு தலைவராக, இன்று இளைய தலைவர் அண்ணன் உதயநிதியார் மாவட்டத்தின் செயலாளராக பொறுப்பேற்று அவர் நம்பிக்கையை பெற்று இன்னைக்கு இயக்க பணி ஆற்றுவதில் சென்னையிலே சிற்றரசு சிறந்தவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் அண்ணன் சிற்றரசு அவர்கள். பார்க்கிறோம் பல்வேறு பிரச்சனைகள். உண்மையை வெளிப்படையா சொல்லணும்னா 80 ஆண்டு காலத்தில் கலைஞர் சந்திக்காத பிரச்சனையை இப்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி சந்தித்துக் கொண்டிருக்கிறார்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.